வணக்கம், இது SRI VARI JOTHIDAM, தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் தீர்க்க ஆயுள் யோகம், ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய ஆயுளும் அவருக்கு கிடைக்கக்கூடிய அபரீதமான யோகங்களை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, அது எப்படி நடக்கும்? ஒருவருடைய ஜாதகத்தில் குரு 7ஆம் இடத்தில் இருந்தாலும் செவ்வாய் 6இல் அமர, சனி 11இல் ஏற, சூரியன் 3இல் இருக்க, பாம்பு 4இல் இருக்க, ராகு 4ஆம் இடத்தில் இருந்து குரு லக்னத்திலிருந்து 7ஆம் வீடான குரு லக்கணத்திலிருந்து 7ஆம் வீட்டில் இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு அபரீதமான யோகமும் பயமில்லாத வாழ்வும் வாழ முடியும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் குரு 7ஆம் வீட்டில் இருந்தால் அவருக்கு பூரண சுபக்கிரகம், யோக பலமும் சிறைவாசமில்லா வாழ்வும் எதிரிகள் தொல்லை இல்லா வாழ்வும் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ இந்த கிரகங்கள் அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்தால் மட்டுமே இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். ஒவ்வொருடைய ஜாதகமும் ஒரு ஒரு அமைப்பை பெற்றது. மொத்தம் 12 ராசிகள் தான், 12 லக்கணங்கள் தான், 12 கட்டங்கள் தான். இவைகளுக்குள்ளான அடக்க அந்த கிரகங்கள் வந்து குரு 7ஆம் இடத்திலிருந்து லக்கணத்தை பார்க்கும்போது லக்கணாதிபதி வலுப்பெற்று ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் போது அவருக்கு ஒரு அபரிதமான யோகமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ராகு ராஜயோக பலனை கொடுக்கும். ஒருவருடைய ஜாதகத்தின் 4ஆம் இடத்தில் ராகு இருந்து குரு பார்வை பெற்றிருந்தால், ராகு 4ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை பெற்றிருந்தால் அவர்களுக்கு ஒரு அபரிதமான யோகம், திடீர் ராஜயோகம் சொல்லுவாங்க, லாட்ரி வந்துருச்சுங்க அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த அபரிதமான ராஜயோகத்தில் நம்ம பார்க்கப்படுகிறது. அதுபோல் தேக சௌபாக்கியம், உடல்நலம் வந்து நல்லா இருக்கும். அவருக்கு என்னங்க நோய் நொடி இல்லாமல் வாழ்றாருங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இருக்கும். சூரியன் 3ல இருக்கும்போது செவ்வாய் 6ல சனி 11ல இருந்துச்சுன்னா மிகுந்த சுப பலனாக உண்டாகுமா. சூரியன் 3ல இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன் கிடைக்கும். 6ல செவ்வாய் இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் 6ல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அந்த செவ்வாயை வந்து குருவோ அல்லது குருவோட வீட்டில் இருந்தால் அந்த செவ்வாய் தோஷம் வந்து இல்லாமல் இருக்கும், அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தின் இது வந்து பொதுப்படையான பலன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் எந்த மாதிரியான கோச்சாரத்தில் இருக்கிறது, லக்கணத்திலிருந்து குரு எங்கே இருக்கிறார், யார் வீட்டில் இருக்கிறார், யாரை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் 7ஆம் இடத்துல இருந்தால் சூப்பராக இருக்கும். குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள், அப்போ இவருக்கு வரக்கூடிய வருமானம், யோகம், வீடு, வண்டி, வாகனம், வசதி வாய்ப்புகள், ஒரு அபரிதமான வளர்ச்சி, நல்ல ஒரு ஆயுள். சொல்லுவாங்க தீர்க்காயில இருக்காருங்க, 97 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க, 108 வயசு வரைக்கும், 110 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களா, அவங்களுக்கு எல்லாமே அந்த 7ஆம் இடத்துல குரு இருக்கும். ஆனால் குரு வந்து சுபக்கோள்களோடு இருக்க வேண்டும். அதையும் நம்ம முக்கியமாக பார்க்கணும் அந்த ஜாதகத்தில். இவ்வாறாக பார்க்கும்போது அந்த ராஜயோகம் என்பது இயற்கையாகவே அவங்களுக்கு கிடைக்கும். இயற்கையான நல்ல படிப்பு இருக்கும், நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்ல தொழில் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம தெளிவாக சொல்ல முடியும். நீங்களாக பார்க்கலாம். லக்கணம் போட்டிருக்கோம். லக்கணத்திலிருந்து 7ஆம் வீட்டில் இந்த குரு இருக்காரா, 3வது இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, 6இல் யார் இருக்கா, 7இல் யார் இருக்கா, 5இல் யார் இருக்கா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கும்போது அதை கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் என்பதை சொல்லி உங்களிடம் வந்து தற்காலிகமாக உங்கள் பிரசன்ட் தேனி சிவா. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.